Hi friends, welcome back to MKB English. இன்றைக்கி நாம் இந்த Tamil சென்டென்சஸை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். என் மேலே தப்பு கண்டுபிடிக்கிறதே அவனுக்கு வேலையாக போச்சு, இல்லை பொழப்பாக போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை இங்கிலீஷில் நாம் "He always picks holes in me, he always picks holes in me" அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்னை காக்கா பிடிக்கிறாங்க அப்படின்றத நாம் இங்கிலீஷில் "They are currying favour with me, they are currying favour with me" அப்படின்னு சொல்லலாம். இது எனக்கு வாழ்வா சாவா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை நாம் இங்கிலீஷில் "It's a matter of life and death to me, it's a matter of life and death to me" அப்படின்னு சொல்லலாம். உன் சாவுக்கு நீயே குழியை தோண்டாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை நாம் இங்கிலீஷில் "Don't dig your own grave, don't dig your own grave" அப்படின்னு சொல்லலாம். டிக் அப்படின்னா குழியை தோண்டுறது அப்படின்னு அர்த்தம். அவன் என்னை இலக்காரமாக பார்க்குறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை நாம் இங்கிலீஷில் "He looks down upon me, he looks down upon me" அப்படின்னு சொல்லலாம். அவங்க முழு வீச்சில் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை நாம் இங்கிலீஷில் "They are working in full swing, they are working in full swing" அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாம் பேச்சு வழக்கில் பேசும்போது, அவர் எனக்கு ரொம்ப தெரியாது, ஏதோ தெரியும்னா தெரியும், ஓரளவுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை நாம் இங்கிலீஷில் "I have a nodding acquaintance with him, I have a nodding acquaintance with him." Acquaintance அப்படின்னா பழக்கம் அப்படின்னு அர்த்தம். இப்போதைக்கு பணம் என் கையில் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை நாம் இங்கிலீஷில் "I don't have money on hand now, I don't have money on hand now" அப்படின்னு சொல்லலாம். ஆன் ஹேண்ட் அப்படின்னா பணம் கையில் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.